ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சீனி அவரைக்காய் பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு சீனி அவரைக்காயை மேலே தலையும் வாலும் வெட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க. தலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு பொரியட்டும். நல்லா பொரியுது. இப்போ நம்ம இது கூடயே ஒரு 4 வத்தல் போட்டுக்கலாம். 1/4 கிலோ சீனி அவரைக்காய், அதுக்கு நம்ம 4 வத்தல் போட்டிருக்கோம். நம்ம இது கூடயே ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இது கூடயே ஒரு வெள்ளைப்பூடை குட்டி குட்டியாக வெட்டி போட்டுக்கோங்க. போட்டு இப்படி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே வாஷ் பண்ணி வச்சுருக்க சீனி வெங்காயெல்லாம் போட்டுக்கோங்க. சீனி வெங்காயம் போட்டாச்சு. இப்போ சீனி வெங்காயம் போட்டு நல்லா அப்படியே லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தட்டை போட்டு மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான சீனி அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.